தீபாவளி பண்டிகையன்று விநாயகரையும் மகாலட்சுமியையும் வழிபட வேண்டும். புராணங்களின்படி இந்த நாளில் லக்ஷ்மி தேவி அனைவரின் வீடு தேடி வந்து அவர்களுக்கு செல்வ வளம், அதிர்ஷ்டம் ஆகியவற்றை அருளிடும் இரவே இந்த தீப ஒளி திருநாள் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி மகாலட்சுமியை நம் இல்லத்திற்கு வரவேற்பதற்காகத்தான் வீடுகளில் அழகாக அலங்கரித்து வீடு முழுவதும் தீபங்கள் ஏற்றி வைக்கிறோம் என்று புராணங்கள் சொல்கின்றது. இதுவே அன்றைய தினம் மகாலட்சுமி பூஜை செய்வதன் சிறப்பாகவும் அமைந்துள்ளது. அன்று மாலை லக்ஷ்மி குபேரர் வழிபாடு செய்வது வழக்கம். செல்வம் சேருவதற்காக மட்டுமின்றி வீட்டின் நன்மைகள் பலவும் நடைபெற வேண்டும், தொழிலில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும் என்பதற்காகவும் வீடுகளில் லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்வது அன்று வழக்கம். பொதுவாகவே குபேரருக்கு நம் வீடுகளில் பூஜை செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. அதிலும் தீபாவளி அன்று லக்ஷ்மி தேவியுடன் சேர்த்து குபேரரை வழிபடுவது இன்னும் சிறப்பாகும். லக்ஷ்மி குபேரர் பூஜை என்றைக்கு செய்ய வேண்டும்? லக்ஷ்மி குபேரர் பூஜையை மாலை நேரத்தில் தீபாவளி அன்று அமாவாசை திதி இருக்கும் போது செய்ய வேண்டும். அப்படி பார்த்தால் இந்த வருடம் தீபாவளி அக்டோபர் இருபதாம் தேதி திங்கட்கிழமையன்று வழிபடப்படுகின்றது. அமாவாசை திதி அக்டோபர் இருபதாம் தேதி திங்கட்கிழமை மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு தொடங்குவதால் நீங்கள் லக்ஷ்மி குபேரர் பூஜையை அன்றைய தினமே செய்யலாம். லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்ய உகந்த நேரம் மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை.